ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம செட்டிநாட்டு காரப்பணியாரம் செய்ய போகிறோங்க. இந்த செட்டிநாடு காரப்பணியாரம் செய்கிறதுக்கு நான் கொடுத்துருக்க அளவுகள் எல்லாமே அதே மாதிரிக்கே செய்யுங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டைமிங், அதாவது அதை ஊற வைக்கிறதும் ஆட்டுறதும் ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் நான் கொடுத்துருக்க டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் செய்யுங்க, பணியாரம் சூப்பராக இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேவையான அளவு வந்து அளந்து எடுத்து வச்சுருக்கேன். படியில் நான் வந்து அளந்து எடுத்திருக்கேன். உங்கள் கிராம் கணக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். இப்போ நான் ஃபஸ்ட்டு எடுக்கிறது வந்து புழுங்கல் அரிசி, இட்லி புழுங் புழுங்கல் அரிசி, குண்டு அரிசி இருக்குல்ல, அதுதான் எடுத்திருக்கேன். இது வந்து பச்சரிசிலே குண்டு பச்சரிசி இருக்குல்ல, அதுதான் எடுத்திருக்கேன். காப்படி புழுங்கல் அரிசி, காப்படி பச்சரிசி. கிராம் கணக்கு எடுத்தோம் அப்படின்னா காப்படின்றது நானூறு கிராம். அப்போ கணக்கு வச்சுக்கோங்க, ரெண்டுமே நானூறு கிராம். அப்போ வந்து இப்போ வந்து நான் உளுந்து வந்து ஒரு நூறு கிராம் எடுக்கிறேன். இது வந்து நூறு கிராம் உலக்கு, ரெண்டு உலக்கு நம்ம வந்து அரிசி எடுத்துருக்கனால நூறு கிராம் உளுந்து போதும். சப்போஸ் நீங்கள் காப்படி தான் போடுறீங்கன்னா ஐம்பது கிராம் உளுந்து, அதுதான் கணக்கு. இப்போ வந்து இப்போ நானூறு கிராம் அரிசி, நானூறு கிராம் அரிசி, எண்ணூறு கிராம் அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து நூறு கிராம் உளுந்து சேர்த்துருக்கோம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு வெந்தயம் சேர்க்குறோம். அவ்வளோதாங்க. உளுந்து வெந்தயத்தையும் தனியாக நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கிறோன்னா, பச்சை அரிசி புழுங்கரிசி இது ரெண்டையும் கழுவிட்டு இதையும் ஊற வச்சுக்கிறோன்னா நல்லா நல்ல தண்ணி வச்சு நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிடுங்க. கழுவிட்டு அப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. பச்சரிசி புழுங்கல் அரிசி எடுக்கும்போது நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், பிகினர்ஸ்க்காண்டி சொல்கிறேன், இப்போ பெரியவங்க யாரும் கோச்சிக்காதீங்க. நானூறு கிராம் பச்சரிசி, நானூறு கிராம் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நூறு கிராம் உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். இது ஒரு மூணு டு மூணு மணி நேரம் ஊறுனா போதும். ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து மேலே இப்படி வெள்ளை வெள்ளையாக ஒரு மாதிரி நுரம் வந்திருக்கணும். அப்படின்னா தான் வந்து உளுந்து நல்லா ஊறி இருக்குது அப்படின்னு கணக்கு. இப்போ நான் மிக்சியில் வந்து நான் ஆட்டுறேன். மிக்சியில் ஆட்டி வந்து உளுந்தை எடுத்து தனியாக வச்சுட்டேன். அடுத்து அரிசி ஆட்ட போகிறேன். ஏன்னா நான் ஊற வச்சுட்டு இன்றைக்கி ஒரு விசேஷத்துக்கு வர போனனால எனக்கு வந்து நான் கிரைண்டர்லேயே மற்றதெல்லாம் ஆட்ட முடியாது. நீங்கள் பிகினர்ஸ் எல்லாருமே இதை ஆட்டலாம். நீங்கள் வந்து மிக்சிலே ஆட்டி செஞ்சு பாருங்களேன், செம டேஸ்ட்டாக இருக்கும். மாவு அரிசி மாவும் ஆட்டிட்டேன். இப்போ நம்ம ஆட்டி வச்சுருக்கோம் உளுந்த மாவையும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். உப்பு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கை கொண்டு நல்லா அடித்து பிணைங்க. இதை நல்லா கையிலே அடித்து பிணையணும், கரண்டிலாம் வச்சு பிணையக்கூடாது. மாவு வந்து இப்போ நல்லா கலக்கியாச்சு. இப்போ ஒரு எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மறுநாள் காலையில் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பணியாரத்துக்கு தேவையானலாம் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா, பீன்ஸு, கேரட்டு, வெள்ளைப்பூடு, இஞ்சி, தேங்காய், பல்லாரி வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் நல்லா சாப்பரெலாம் கட் பண்ணிக்கிறலாம். அதுக்குள்ளே மாவு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? வாங்க. மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், நல்லா புசு புசுன்னு நல்லா உப்பி இருக்குது. இதுதான் வந்து சரியான பதத்தில் நம்ம ஆட்டியிருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சு போயிடும். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன் எல்லாம் பீன்ஸு, கேரட்டு, வெள்ளைப்பூடு, இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை எல்லாம் சேர்த்து நைஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு சாப்பிட்றலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பார்த்திங்கன்னா கொண்டாந்து உங்கள்கிட்டையும் காமிச்சிட்டேன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதை வந்து லைட்டாக கடுகு பருப்பு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி ரொம்பலாம் வதக்கலாம் வேணாம். சும்மா அந்த கடுகு க கரிஞ்சதுக்கப்புறம் இந்த காய்களை எடுத்து ஒரு பரட்டு பரட்டி மாவில் கலந்துக்கோங்க. அவ்வளோதான், கார பணியாரம் ரெடி ஆயிருக்கும். என்ன பச்சை மிளகாயெல்லாம் போட்டு நம்ம குழந்தைக்கு கொடுக்குறோன்னு நினைக்காதீங்க. நம்ம நைஸாக சாப் பண்ணிட்டோம் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு பச்சை மிளகாய் இஞ்சி காரம் சாப்பிட வச்சு பழகுனீங்க அப்படின்னா உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. இஞ்சி வந்து நல்லா ஜீரணமாகக்கூடியது. இப்போ வந்து நல்லா கல் காய்ஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றி நான் வந்து பணியாரம் சுடுறேன். நீங்கள் ஒரு தடவை இதே மாதிரிக்கே பணியாரம் செஞ்சு பாருங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வந்து பாருங்கள், நான் வந்து சின்கறிக்கெல்லாம் வைக்கலை, சும்மா கத்தியிலே பரட்டி விட்றேன். எப்படி சட்டியில் ஒட்டாமல் அப்படியே பந்து பந்தாக வருதுன்னு பாருங்கள் பணியாரம். இதுதான் எங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுறது. இது அம்மாவோட அம்மா வந்து ரொம்ப சூப்பராக செய்வாங்க பணியாரம், களி, பருத்திப்பால் இதெல்லாம் வந்து எங்கள் அம்மாயோட ரெசிபி. நாங்கள் அதனால சரி சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டனால இது வந்து உங்களுக்கு இதே ஸ்டெப் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். மதுரை சைடு வந்தீங்கன்னா இந்த பணியார கடை பக்கம் போய் பணியாரமும் தேங்காய் சட்னி கார சட்னி வச்சு சாப்பிடாம மதுரையை விட்டு வெ வெளியேறிடாதீங்க. சரிங்க, இன்றைக்கி நம்மளுடைய சூப்பரான ஒரு ரெசிபி பார்த்தாச்சுங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி எவ்வளோ தூரம் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். நம்ம பார்த்தீங்களா, நான் சாப்பிட போகிறேன். எனக்கு வந்து பணியாரம் சுடும்போதே பசி எடுத்துருச்சு. நல்லா வெளியில் மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெங்காய கார சட்னியும் தேங்காய் சட்னியும் வச்சுருக்கேங்க. இதுதான் இன்றைக்கி எங்களுடைய காலை டிஃபன். உங்கள் நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்கன்னு பாருங்கள். இதை ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன்.